ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து முறைப்படி பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான இறால் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து காயெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நம்ம எப்போதும் வைக்கிற இறால் குழம்பை விட இது ரொம்பவே நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாகவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நான் வந்து கல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். கல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் இது கூடவே வெங்காயம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் நிறையா வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா சுட சுட சாதத்தோட செம சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நல்லா ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். கொஞ்சம் நிறையாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி அளவுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து நல்லா ராஸ்மல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ ஒரு முருங்கைக்காயும் நான் வந்து அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலா கூட கலந்து விட்டுக்கோங்க. இறால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன் மஞ்சத்தூள் போட்டு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவை லைட்டாக நீங்கள் அந்த காயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து இறால் சேர்க்கணும். இறால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் போட்டு நம்ம வந்து வதக்கணும் அப்படின்னா அது லப்பர் டியூப் மாதிரி ஆகிடும். சில சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து குழம்பு வந்து சில பேர் லப்பர் டியூப் மாதிரி ஆக்கிடுவாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் போட்டு இந்த குக் பண்ணக்கூடாது. லைட்டாக நம்ம மசாலாவில் கலந்து விட்டோடனே நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடணும். தண்ணி சேர்த்து அந்த தண்ணியில் அது வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஓவர் குக் பண்ணக்கூடாது. நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொதி கொதிச்சு வருது. லைட்டாக எண்ணெய் பிரண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து சுண்டணும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருந்தேன், வீடியோ எடுக்கலை. லைட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு குழம்ப பார்த்திங்க அப்படின்னா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரண்டு குழம்பு வந்து சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தோட செம காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசையோடையும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.